முருகப்பெருமான் உங்களுக்கு காட்சி தர வேண்டுமா? அதற்கு இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. முருகன் உங்கள் கண் முன் காட்சி கொடுப்பான். இது பொய் இல்லை, உண்மை. இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் முருகன் காட்சி கொடுக்கிறான் அப்படின்னா முருகன் உங்களுக்கு அறிகுறி காட்டுகிறான். நான் உனது வேண்டுதலை ஏற்றுக்கொண்டேன் என்று உங்களுக்கு முருகப்பெருமான் அவர் வடிவத்தை காட்சி கொடுப்பார் என்றால் சிவபெருமான் பார்வதி தேவி நடுவில் முருகப்பெருமான் இருப்பது போன்று, அதாவது சோமாஸ்கந்தர் வடிவம். ஓம் ஸ்கந்தாய நமக என்ற இந்த மந்திரத்தை தினமும் பூஜை செய்யும் போது சொல்ல வேண்டும். நூற்றி எட்டு முறை தினமும் சொன்னால் மிகவும் சிறப்பு. இந்த மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போது எல்லாம் முருகனை மனதார வேண்டிக் கொண்டு சொல்லுங்கள். இங்கே வீடியோவின் கமெண்டில் கூட சொல்லுங்கள், ஓம் ஸ்கந்தாய நமஹ, நான் நினைத்த அனைத்தும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று. இப்படி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிக் கொண்டே இருந்தால் முருகன் உங்களின் கனவில் நிச்சயமாக காட்சி தருவார். எப்படி காட்சி கொடுப்பார் என்றால், சோமாஸ்கந்தர் வடிவம் இல்லை என்றால் தெய்வ யானையுடன் இருப்பது போல காட்சி தருவார். இந்த இரண்டு காட்சி உங்கள் கனவில் அவர் கொடுக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு இந்த மந்திரம் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். முருகன் உங்கள் வேண்டுதலை கேட்டுவிட்டேன் என்பதற்கான அறிகுறியாக தான் பார்க்க வேண்டும். இந்த மந்திரத்தை நீங்கள் முருகனை வழிபடும் போது சொன்னால் போதும். காலை மாலை வேளையில் பூஜை செய்யும் போது இதை சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் அன்று நூற்றி எட்டு முறை சொன்னால் இன்னும் கூடுதல் சிறப்பு.